Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த TNPSC Group 4-2-2Aக்கான Tamil class தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு யூனிட் 1ல் நம்ம கொடுத்துருக்காங்க இலக்கணம். அதுலேருந்து 25 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஒரு ஒரு டாப்பிக்காக கிளியர் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம் அவுட் சோர்ஸ் புக்கிலேருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சந்திப்பிழை தான் பார்க்க போகிறோம். சந்திப்பிழை அதாவது எழுத்துக்களில் பிழை வரும், அதில் ஒற்று பிழைகள்லாம் இருக்கும். அதுதான் என்னது, அந்த சந்தியில் வரக்கூடிய பிழை, அது சந்திப்பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன பண்ணிடலாம், இன்னைக்கு பார்த்துடலாம். அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், எழுத்துக்களில் பிழை இல்லாமல் எழுத முடியும். வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் தெரியணும். ஸோ எந்த இடத்துல வல்லினம் மிகுது நம்ம படிச்சிருப்போம். கசட தபர வல்லினம், எங்கன நமன மெல்லினம், எரள வளல இடையினம்னு படிச்சிருப்போம். ஆனால் இந்த வல்லெழுத்துக்கள் மிகுந்து வர்றதை தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வல்லினம் மிகுதல், அதாவது வழி மிகுதல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து என்ன ஆகுது, இந்த இடையில நிலைமொழி வருமொழி இருக்கும். அப்போ ரெண்டு எழுத்துக்கள் இருக்கும்போது, ரெண்டு சொற்கள் இருக்கும்போது இடையில ஒரு வல்லின எழுத்து மிகுது அப்படின்னா தான் அது வந்து என்ன இருக்கும், சரியான தொடராக இருக்கும். இல்லைன்னா அந்த பொருள் மாறுபடும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வல்லினம் மிகு இடம் மிகா இடம் படிக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லினம் மிகுதல், வழி மிகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வல்லெழுத்து மிகக்கூடியது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு செடி கொடின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போது இங்கே பாருங்கள், செடி கொடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்றப்போ செடி கொடி அப்படின்னா செடியும் கொடியும் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வரும். இக்கு போடலை, அதனால இது செடியும் கொடியும்னு சொல்கிறோம். இதுவே நம்ம இக்கு போட்டுட்டோம் அப்படிங்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா செடியில் ஏறி இருக்கக்கூடிய கொடி, செடி கொடி அப்படின்றப்போ இக்கு வந்துருச்சு இல்லையா, செடி கொடி, செடியில் ஏறி இருக்கக்கூடிய கொடி அப்படின்னு சொல்லிட்டு பொருளே மாறுபடும். அதனால தான் இந்த வல்லெழுத்து மிகுதல் அப்படிங்கிறது இந்த பொருள் புரியறதுக்காக நம்ம படிக்கக்கூடியது. அதே மாதிரி திரைக்கடல், திரைக்கடல் அப்படின்னா அலையும் கடல் அப்படின்னு அர்த்தம். இதுவே திரைக்கடல் அப்படின்னு வரும்போது என்னது, திரை உடைய கடல், அதாவது அலைகளை உடைய கடல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் மாறுபட்டுருது. தந்த பலகை போன குரூப் 4ல் என்ன பண்ணியிருந்தாங்க, இது வந்து கேட்டிருந்தாங்க. தந்த பலகை கூற்று காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. இந்த தந்த பலகை அப்படிங்கிறது தந்த இப்பு வந்துச்சு பாருங்க, தந்த பலகை அப்படின்னும் தந்த பலகை அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. இப்போ தந்த பலகைனா என்ன அர்த்தம், ஒரு ஆள்கிட்ட கொடுக்கு, தந்த அப்படின்னா கொடுத்த பலகை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதுவே தந்த பலகை அப்படின்னா தந்தத்தாலான பலகை அப்படின்னு சொல்லிட்டு பொருள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் என்னது, வல்லெழுத்து மிகுறது மிகாதது. அதே மாதிரி வாழைப்பழம் இப்போ வரணும். வாழைப்பழம் எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம், அது வந்து பார்ப்போம். அது பார்த்தா தான் உங்களுக்கு சந்திப்பிழை இல்லாமல் எழுதுறது. ஒரு பொருளை தெளிவாகவும் சரியாகவும் உணர்த்தணும் அப்படின்னா அது தமிழுக்கே உரிய ஒரு இனிய ஓசைகளை வெளிப்படுத்துவதாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த வல்லினம் மிகுதல் அப்படிங்கிறத படிச்சாகணும். அது இரண்டே ரெண்டு மொழியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழியிலையும் மலையாள மொழியிலையும் இந்த வல்லெழுத்து மிகுதல் அப்படிங்கிறது வருது, வேற எந்த மொழியிலையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தமிழ்ச்சங்கம் இருக்கு இல்லையா, சென்னை இத்து சென்னை தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லணும், மதுரை தமிழ் சங்கம் அப்படி சொல்லணும். இங்கே வெறும் மதுரை தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு இருக்குது இல்லையா, அதை வந்து சேர்த்து சொல்லணும் அப்படின்னா தான் அதுக்குரிய பொருள் கரெக்டாக வரும். அதே மாதிரி புது கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லணும். குடும்பங்களை இக்கு குடும்பங்களை காப்பாற்ற, இப்போ எந்த இடத்துல இது மிகும் அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அதுக்குன்னு சில விதிகள் கொடுத்துருப்பாங்க, சில ஃபார்முலா மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், இதை மனப்பாடம் பண்ணிக்கணும். மனப்பாடம் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ எந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிரும். அந்த இந்த எந்த, அந்த இந்த எந்த, அங்கு இங்கு எங்கு, அப்படி இப்படி எப்படி. பாருங்க, அந்த இந்த எந்த, அங்கு இங்கு எங்கு, அப்படி இப்படி எப்படி அப்படிங்கிறப்போ அந்த பக்கம், அங்கு போனான், இப்படி செய்தான் அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டு, ஈண்டு, யாண்டு, அவ்வகை இவ்வகை எவ்வகை, இனி தனி அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்றி இன்றி, அன்றி இன்றி, ஏதாவது வார்த்தைகளை போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இது தெரியும். மற்ற, மற்ற அப்படிங்கிறதுல வல்லினம் மிகும். நடு, பொது, பொது சொத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த இடத்துல மிகும். முழு, புது அப்படிங்கிற இடத்துலையும் திரு அப்படின்னு சொல்லுவாங்க, திருச்செல்வன் அப்படின்றப்போ வல்லினம் மிகும். அரை, பாதி, 8 10 அப்படின்னு வர்ற இடத்துல 8 தொகை, 10 பாட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல வல்லினம் மிகும். அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய முதல்ல இருக்கிறது தான் நிலைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. நிற்கும், அது அப்படியே நிற்கும். வரும் மொழி அப்படின்னா என்ன ஆகுது, அது வந்து அது கூட சேரும், அதுதான் என்னது வரும் மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நிற்கக்கூடிய சொல்லுல க ச த ப அப்படிங்கிற எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, நம்ம சொன்னோம் ஃபஸ்ட்டே கசடதபர வல்லினம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் இந்த கா சா, தா, ப இந்த எழுத்துக்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறப்போ இது முதல்ல வரும்போதும் வல்லெழுத்துக்கள் கட்டாயம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கச தப வரும்போது, அதாவது கச தபனா அந்த எழுத்துக்கள் மட்டுமா? கிடையாது. கா அப்படின்னு சொல்லிட்டாவே கால இருந்து கௌ வரைக்கும், காக்கா கீக்கி வரிசை இருக்கு இல்லையா, அந்த வரிசையில் இல்லை எல்லா எழுத்துக்களுமே இதுக்கு வந்து அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வல்லெழுத்து மிகுது அப்படின்னா கா வரிசையாக இருக்கட்டும், சா வரிசையாக இருக்கட்டும், தா வரிசை, பா வரிசையெல்லாம் வரும்போது வல்லினம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வல்லெழுத்து மிகும். இதுதான் வல்லெழுத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து மிகும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, இது கொடுத்துருக்காங்க. அது எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். நம்ம அந்த இந்த இப்போ பார்த்தோம் இல்லையா, அந்த செடி, இந்த குழந்தை, எந்த பாடம். அப்போ அங்கு இங்கு எங்கு, அங்கு சென்றோம் இங்கு போகாதே, எங்கு கேட்டாய் அப்படிங்கிறதுல வல்லெழுத்து மிகும். அப்போ அப்படி இப்படி எப்படி படித்தோம் இல்லையா, அப்படி பேச, இப்படி சொல், எப்படி தந்தாய். ஆண்டு ஈண்டு யாண்டு சொன்னோம். ஆண்டு போனேன், ஈண்டு தந்தேன், யாண்டு சென்றாய். அவ்வகை இவ்வகை எவ்வகை, அவ்வகை கொடி, இவ்வகை பூக்கள், எவ்வகை செடி அப்படிங்கிறதுலையும் வல்லெழுத்து என்னாகுது, மிகுது. தனி இனி சொன்னோம் இல்லையா, தனி இனி, தனி குடிசை, இனி பேசேன். அஃது அஃது இன்றி அப்படிங்கிறதெல்லாம் படித்தோம். அஃதன்றி கொடேன், இன்றி செல்லேன். மற்ற அப்படின்ற இடத்துல மிகும், மற்ற பிள்ளைகள். நடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, நடு பொது அப்படிங்கிறதுல இப்போ நடுக்கடல், பொதுக்கூட்டம், நடுத்தெரு, பொதுப்பணி. முழு புது திரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. முழு பக்கம், புது கல்வி, புது பொருள், திருக்குறள், திருக்குளம். அப்போ அரை அரை பாதி 8 10, அரை பக்கம், பாதி துணி, 8 குழந்தைகள், 10 செடிகள். இப்போ அவங்க சொன்னதுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு விளக்கத்தோடு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. பெரும்பாலானோர் அங்கு போனர் அப்படின்னு சொல்லாமல் அங்கு போனர். இந்த கூங்கிற இடத்துலையும் என்ன ஆகுது அப்படின்னா வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். வேற்றுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த வேற்றுமைகள் என்ன பண்ணியிருப்பாங்க, இரண்டாம் வேற்றுமை ஐயிலையும் நான்காம் வேற்றுமை கூலையும் வல்லினம் மிகும்.
சொற்கள் அப்படின்னு பார்க்கும்போது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு கடைசியில் இந்த முடிஞ்சிச்சு அப்படின்னாவே அது வன்தொடர் குற்றியலுகிற சொற்களாக தான் பார்க்கப்படுது. அப்போ இந்த மக்கு, தச்சு, விட்டு, செத்து, உப்பு, கற்று இதெல்லாமே வன்தொடர் குற்றியலுகர சொற்கள். அதாவது நிலைமொழி சொற்கள், இத்தகைய சொற்கள்லாம் நிலைமொழியாக இருக்கிறப்ப வருமொழி முதல்ல கச தப அப்படிங்கிற எழுத்துக்கள் வந்துச்சுனாவே கட்டாயமாக அது வல்லெழுத்து மிகக்கூடிய எழுத்துக்களாக தான் இருக்கும். மக்கு பையன், தச்சு தொழில், விட்டு சென்றார், செத்து பிழைத்தான், உப்பு கடை, கற்று கொடுத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8, 10 என்னும் சொற்கள் இதில் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்த்து பேசினார் அப்படின்னு சொல்லணும். விற்று சென்றான் அப்படிங்கிறது வந்திருக்கணும். இப்போ இந்த காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்ற அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆட்சியை ஈக்கு வரணும், ஆட்சியை கைப்பற்ற அப்படின்னு சொல்லணும். மந்திரி சபைக்கு போக, மந்திரி சபைக்கு போக அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்னேன், இரண்டாம் வேற்றுமை ஐ இருக்கு இல்லையா, அதுலேயும் நான்காம் வேற்றுமை உருபான கு, நம்மளுக்கு தெரியும் வேற்றுமை உருபுகள் என்னென்ன. ஐயால் கு இன்னது கண். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இருக்காது, இரண்டாம் வேற்றுமையிலேருந்து தான் ஆரம்பமாகும். ஐயால் கு இன்னது கண் சொல்லுவாங்க. ஐ இரண்டாம் வேற்றுமை, ஆள் அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை, கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை. அப்படிங்கிறப்போ இந்த இரண்டாம் வேற்றுமை ஐ உருபுக்கு பின்னாடியும் நான்காம் வேற்றுமையான கு உருபுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வல்லெழுத்து மிகுது அப்படிங்கிறது ரொம்ப கடினம் கிடையாது. அது நம்ம எழுதக்கூடிய முறைகளில் பிழை இல்லாமல் எழுதணும், பிழை வராமல் இருக்கணும். ஏன்னா நம்ம பார்த்தோம், அந்த இக்கு போடலைனாலோ இச்சு போடலைனாலோ என்ன ஆகுது அப்படின்னா அதனுடைய பொருளே அப்படியே மாறிடும். அப்படிங்கிறதுனால தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இது கொடுத்துருக்காங்க. இது நம்ம இந்த புக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், டெலகிராமில் கொடுத்துருக்கேன். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு விர்ச்சுவல் அகாடமிலேயே இருக்குது. பரந்தாமனார், ஆக்கி பரந்தாமனாரினுடைய நூல் அவர் வந்து இதில் எழுதியிருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன பண்ணியிருந்தாங்க, போன குரூப் 4ல் இந்த தந்தப்பலகை அப்படிங்கிறத கூற்று காரணம்னு கேட்டு சரியா தவறா அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த புக்கு என்ன பண்ணியிருக்கோம், இன்றைக்கி வந்து அதை பார்த்துருக்கோம். அவங்க கொடுத்துருக்கிறது பாருங்கள், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனம் உண்டானால் வழி உண்டாகும், முயற்சி செஞ்சால் முடியாதது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. மிகும் இடம் மிகா இடம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த இது மாதிரியே நம்ம என்ன பண்ணிடலாம், ஸ்கூல் புக்ஸ்லேயும் இருக்குது, அந்த ஸ்கூல் புக்ஸில் இருக்கும், அதையும் என்ன பண்ணிடலாம், படிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மிகா இடங்கள் வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், இன்னொரு கிளாஸில் வந்து நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் என்ன பண்ணிடலாம், போட்டுடலாம். அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you.